நெஞ்சு நெஞ்சு தாங்குமா? எனக்கு பின்னாடி பிறந்த பிள்ளை பாவம். ஆனால் சரணண்ணா எங்கே போனார்? நேற்று லைவ் போட்டே வரவே இல்லை, என்ன ஆச்சு? Ajay no screenshot. Okay, கோவப்படாத நம்ம, சிரிப்பு வருது. மம்மி சிரிக்க முடியலன்னு. ஐயோ என்னாலே சிரிக்க முடியல. இருபத்தெட்டாவது லைவுக்கு வாங்க பார்த்திபன், வருக, வணக்கம். இருபத்தெட்டாவது லைக்கை தூக்கி கொண்டாந்து போட்டிங்களா? நன்றி. Okay Raji bye. Your age? என்னோட ஏஜ் அப்பா நாலு கழுத வயசாயிருச்சு. என்னோட பொண்ணு வந்து செகண்ட் இயர் படிக்கிறா. மம்மி லைஃப் ஃபன்னாக போகுது. நம்ம லைவ் எப்போதுமே ஃபன்னு தானே, அதுக்காக தானே நம்ம லைவ் வந்து பேரே வந்து ராஜசேகர் ஃபன் ஷார்ட்ஸ் தான் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் பேரை மாற்றிவிட்டேன். அப்படி மாற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஃபன்னாக போகுதுல்ல? ஆமாம், என் மூஞ்சியை காமிச்சா அந்தளவுக்கு ஃபன்னாக போகும், தெரிஞ்சு வச்சுக்கோ. ஸ்வீட் ட்ரீம்ஸ் சொல்லியிருக்காங்க மணிமா. ஸ்வீட்டு ஏற்கனவே சரோமா பண்ணி கொடுத்த ஸ்வீட்டு வீடு பூரா இறச்சி கிடக்கு பூந்தி, அதிலே எறும்பு முக்கியது. இதில் வேறு நான் ஸ்வீட் ட்ரீம்ஸ்னால் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். எறும்பு இழுத்து கொண்டே மொட்டை மாடின்னு நினச்சி கீழே தள்ளி விட்டுற போகுது. ஆனால் என்னைய தூக்காத எறும்பு, அந்த அளவுக்கு எனர்ஜி கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. குட்டி mummy Y Y Y Z Z Z அப்படிம்பாங்க. அனாமிகா பாய் சொல்கிறாங்க. குட்டி மம்மி போகாதீங்க. ஐயோ தங்கப்பிள்ளை எவ்வளோ பாசமாக சொல்லுது. மணிமா இப்போ போனீங்கன்னா கடிச்சு போடும் அந்த பிள்ளை கிளம்புனீங்கன்னா. சரணண்ணாவுக்கு பொண்ணு. ஐ சூப்பர் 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 அக்கா, இனி வரமாட்டார். அப்படியா? சொல்லவே இல்லை. என்ன இப்படி சொல்ற? சரணண்ணாவுக்கு பொண்ணு கிடைச்சிருச்சா? சந்தோஷம் சந்தோஷம். உலகத்திலே மகிழ்ச்சி அடைகிற ஆள் ஒரே ஆள் நானாக தான் இருக்கும். செகண்ட் இயரா? பார்த்தா அப்படி தெரியலையே. அது எப்படி தெரியும் பார்த்தா? என் பொண்ணை எங்கே பார்த்தீங்க? என்னைய பார்த்தா நானா செகண்ட் இயர் படிக்கிறேன்? என் பொண்ணு தான் செகண்ட் இயர் படிக்கிறா. என்னைய பார்த்தா எப்படி தெரியும்? இரண்டு பொண்ணு கிடைத்து விட்டது காய். அப்படிப்பட்ட பையன் இல்லை என் தம்பி. வேண்டாம், உங்க முகத்தை காட்ட வேண்டாம். ஆமாம், அலர்ட் வித்மியாவுக்கு வித்மி அண்ணாவுக்கு வந்து கொஞ்சம் பொறாமை லைட்டாக. நம்ம தங்கச்சிக்கு தலையில முடி இருக்கே, நமக்கு தலையில வந்து பிளாட்ஃபார்ம் வாங்கி போட்டிருக்கோமே அப்படின்னு கொஞ்சம் லைட்டாக பொறாமை எங்கள் அண்ணனுக்கு. அதனால தான் முகத்தை காட்ட வேணாம்னு சொல்கிறாரு. அஜய் this is over அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல விடு, நம்ம தம்பி தானே. அப்போ லைவ் போட்டு இருக்காங்க, போய் சப்போர்ட் பண்ணணும் அனாமிகா. அனாமிகாவுக்கு கணேசண்ணா லைவை எப்படி ஷேர் பண்ணுறது?
ஓகே வனிமா, போயிட்டு வாங்க. அண்ணாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கேட்டேன்னு சொல்லுங்க அண்ணாவை. ரொம்ப சோர்வாக இருந்தார், இருமிட்டு இருந்தார் லைவ்ல. கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க, சுடுதண்ணி வச்சு கொடுங்க அண்ணாவுக்கு. ஓகே குட்டி mummy, take care, bye, love you. ஒரு தடவையாவது அனாமிகாவுக்கு லவ் you two சொல்லிட்டு போங்க வனிமா. உள்ள நாலு தடவை அந்த லைவ்ல உங்களுக்கு லவ் you சொல்லிட்டான். பிஞ்சு மனசு தாங்காது, ஒடிஞ்சு போயிடும். Cool move mummy, call wait. Okay ம் ஓகே ஓகே அனாமிகான்னு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. இந்த டயத்தில் அவர் பாட்டு பாடி கொண்டு இருப்பார் அக்கா. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. யார் பாட்டு பாடுவா? ஓ சரணா. Bye aunty. ஏன்டா தம்பி இப்படி ஆண்டிங்கிற? நான் என்ன சொன்னேன்? அக்கான்னு கூப்பிட சொன்னேனா இல்லையா? இங்கிலீஷில் எனக்கு பிடிக்காத வார்த்தை ஆண்டி. என் பக்கம் ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன பான்னு பாடிக்கொண்டு இருப்பார். அப்பெல்லாம் பாட மாட்டார். அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது, நான் அடித்து சொல்லுவேன். என் பொண்ணு தேர்ட் இயர், ஸோ கண்டிப்பாக சென்னையில் ஃப்ளாட் வாங்க முடியாது. அதுக்கு தான் என் super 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 very good. நம்மளை கலாச்சா நம்மளே நம்மளை கலாச்சுக்கணும், அதுதான் பெஸ்ட்டு. அப்போ தான் காலத்தில் வந்து இந்த காலத்தில் ஓட்டம் ஓ ரன் பண்ண முடியும். எங்கள் அண்ணா வந்துட்டார், சண்முகம் அண்ணா. அண்ணா வாங்கண்ணா, வணக்கம் வணக்கம். நேரலைக்கு உங்களை அன்புடனும் பாசத்துடனும் பண்புடனும் மரியாதையுடன் வரவேற்கிறேன். லைக் போட்டாச்சு, நன்றி அண்ணா. டிகேஎஸ் என்ன ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஒரு தூக்கம் போட்டு வந்துட்டார் இருக்கு ரெண்டாவது தடவை. அக்கா யார் அது ஆண்டின்னு சொன்னது கேளுங்க. டிகேஎஸ், எங்கள் அக்காவை யார் ஆண்டின்னு சொன்னதுன்னு கேளுங்க. இந்த அஜய் பையன்தான். உங்கள் டாட்டர் செகண்ட் இயர், அப்போது நீங்கள் ஆண்டி தான். ஏன் அக்காவை இருக்கக்கூடாதா சொல்லுங்க? என் தம்பிக்கு நான் அக்கா. ஆண்டி அப்படிங்கிறது எனக்கு பிடிக்கல. ஆமாம், என் பொண்ணு இங்கிலீஷ் மீடியம் படிக்கும் போதே யாரையுமே ஆண்டி அங்கிள்.